நம்பிக்கையற்று போன, முடிஞ்சு போன எந்த காரியத்தையும் ரீஸ்டார்ட் பண்ணி, ரீபில்ட் பண்ணி, ரீஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் உயிரோடு இருக்கிற தெய்வம். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ பரலோகத்தில் இருக்கிற சிங்காசனத்தை கண்ட பத்முத்துவில் இருந்த யோவான் சொல்லுகிறார், இதோ அந்த சிங்காசனம், அந்த சிங்காசனத்தில் இருக்கிறவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர், அவருக்கு மரணமே இல்லை. அவர்தான் நம்முடைய பிதாவாகிய தேவன். அப்ப இயேசுவை குறித்து என்ன? அவர் ஆட்டுக்குட்டியானவருடைய சிங்காசனம். அவரு அவரை குறித்து என்ன? அவர் மரித்து பிழைத்தவர், அவருக்கு ஒரு சிங்காசனம். அப்ப இவைகளை எல்லாம் செய்யக்கூடிய, பூமியிலே கிரியை நடப்பிக்கக்கூடிய ஆவியானவரை குறித்து என்ன வேதம் சொல்லுகிறது? வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு சிங்காசனம் இருந்தது. அந்த சிங்காசனத்துல பிதாவாகிய தேவன், ஆட்டுக்குட்டியானவராகிய கிறிஸ்து, ஆவியானவர் அமர்ந்திருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ன செய்கிறாரு? எங்கும் இருக்கிறவர்களை கூட்டி சேர்த்துக்கிறார். அவர் சொல்றாரு, உன்னை நான் கூட்டி சேர்த்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய பிரகாரங்களிலே வாசம் பண்ணும்படி நான் தெரிந்து கொண்டு சேர்த்து கொண்ட நீ பாக்கியவான். என்னவா? கர்த்தருக்காக வாழ்ந்தவர்கள், அர்ப்பணித்தவர்கள், கொடுத்தவர்கள், ஓடினவர்கள் ஒரு காலமும் சொல்ல முடியாது. அதனாலதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னாரு, நான் இளைஞனாய் இருந்தேன், நான் முதிர் வயது உள்ளவனாகவும் மாறிட்டேன், ஆனாலும் நீதிமானுடைய சந்ததி
நீதிமான் கைவிடப்பட்டதையும் அப்பத்துக்கு இரந்து திரிகிறதை
அப்பத்துக்கு கையை நீட்டி பிச்சை வாங்கி கொண்டிருக்கிறத நான் பார்த்ததே இல்லைங்கிறான்.
நான் காணவில்லை.
கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க.